ஹலோ நேயர்களே, இன்று பயனுள்ள ஒரு மூலிகை குறிப்பில் நாம் காணவிருக்கும் மூலிகை பொன்னாவரை. இதை நிலா ஆவாரை, நிலா ஆவாரை என்றும் கூட அழைப்பார்கள். இந்த பொன்னாவாரையில் தங்க சத்து நிறைந்து காணப்படுகிறது. இது குரு பகவானுக்கு உரிய சமத்து மூலிகை ஆகும். இது அஞ்சன மூலிகையும் ஆகும், அதாவது வசிய மூலிகை ஆகும். இது குடல் புழுக்களை கொல்லக்கூடியது, மலம் இலக்கியாக பயன்படுகிறது. மற்றும் மஞ்சள் காமாலை, பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய ஒரு பைத்திய நிலை, அதாவது எந்த பொருளையும் தூக்கி அடிப்பார்கள், எது மேல வேணா அடிப்பார்கள், அதனால் என்ன விளைவு வருது என்று அவர்களுக்கு தெரியாது. அது ஒரு வகையான ஹிஸ்டீரியா என்று சொல்லக்கூடிய நோய். இந்த நோயை அது நீக்கக்கூடியது. இதன் இலை பாருங்க, இந்த இலை இத மாதிரி இருக்கும். இதன் பூக்கள் இது பாருங்க இந்த மாதிரி இருக்கும். இதன் காய்கள் இந்த மாதிரி இருக்கும். இது இலை, தண்டு, பூவு, காய், வேர் அனைத்தும் இது மருந்தாக பயன்படுகிறது. இந்த இலை, பூ, வேர் இந்த மூன்றும் ஒவ்வொன்றும் 40 மில்லிகிராம் எடுத்து இதை ஒரு உரலில் இட்டு நன்றாக நைய நசுக்கி 1 லிட்டர் தண்ணியில் நன்றாக காய்ச்சி அரை லிட்டர் ஆனதும் வேளைக்கு 2 ஸ்பூன் வீதம் 3 வேளை குடித்து வந்தால் பெண்களுக்கு ஏற்படக்கூடிய ஹிஸ்டீரியா நோய் நீங்கும். இந்த இலையுடன் சம அளவு கீழா நெல்லி மூலிகையை எடுத்து நன்றாக அரைத்து காலை மாலை என்று 2 வேளையும் ஒரு நெல்லிக்காய் அளவு மோரில் விட்டு கலந்து சாப்பிட்டால் மஞ்சள் காமாலை நோய் நீங்கும். இந்த இலையை அரைத்து ஒரு நெல்லிக்காய் அளவு சாப்பிட்டு வந்தால் வயிற்றில் இருக்கக்கூடிய நாடா புழு, கொக்கி புழு இதெல்லாம் மலத்துடன் வெளியேறும். 2 நாட்கள் மலம் இறுகி போய் கட்டி போனவர்கள் இதை மோரில் இட்டு இந்த மை போல் அரைத்து இந்த இலையை மோரில் விட்டு சாப்பிட்டால் மலம் இலக்கி சாதாரணமாக மலம் வெளியேறும். இந்த இலையுடன் கொம்பு மஞ்சள் சேர்த்து மை போல் அரைத்து உடல் முழுவதும் பூசி வெதுவெதுப்பான நீரில் குளித்து வந்தால் அரப்புத்தூள் அல்லது சீக்காத்தூள் அல்லது கடலை மாவு இது மட்டுமே பயன்படுத்தி வெதுவெதுப்பான நீரில் குளித்து வந்தால் மேலே ஏற்படக்கூடிய சொறி, சிரங்கு, படை இதெல்லாம் நீங்கும். இதை நிழலில் உலர்த்தி இதன் இலை பூவை நிழலில் உலர்த்தி பொடி செய்து கொண்டு இந்த தேனில் சேர்த்து சாப்பிட்டால் உடல் எடை குறையும். இந்த மூலிகையை மருந்தாக எடுத்துக்கொள்ளும் போது கருவுற்றவர்கள் இதை சாப்பிடக்கூடாது.
அதேபோல் குடல் புண் உள்ளவர்கள், அல்சர் உள்ளவர்களும் இதை சாப்பிடக்கூடாது. நன்றி நேயர்களே. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்க, Subscribe பண்ணுங்க. நன்றி.